வணக்கம், இது உங்கள் PV Astro. இந்த வீடியோவில் காதல் திருமணத்துக்கான அந்த கிரக அமைப்புகள், விதிகள், கிரக சேர்க்கைகள் என்னென்னன்றதும் இந்த வீடியோவில் பார்க்கலானே இருக்கும். அதாவது பொதுவாகவே திருமணம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் என்ன சொல்லுவோம், ஏழாம் இடம் சொல்லுவோம். அது வந்து கலஸ்தர ஸ்தானம், வாழ்க்கையை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்றது ஏழாம் இடம். இந்த வாழ்க்கை துணை அப்படின்றது சில பேருக்கு காதல் வாழ்க்கை துணை அமையும். அதாவது காதலிச்சு திருமணம் பண்ணுவாங்க. அதற்கும் ஜோதிடருக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா இருக்காதான்னு சொல்கிறதும் ஜோதிடத்தில் உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை காதல் திருமணமாக ஆகுமா, காதலித்த பெண்ணை மணம் முடிப்பாங்களா, இல்லை காதலித்த ஆணை மணம் முடிப்பாங்களா அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியும். அதற்கும் சில விதிகளும் விதி விலக்குகளும் உண்டு, கிரக சேர்க்கைகள் உண்டு. அதெல்லாம் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். சரி, அதில் என்னை பொறுத்தவரை ஏராளமான விதிகள் உண்டு, ஏராளமான விதி விலக்குகளும் உண்டு. அதில் முக்கியமான சில விதிகள் நிறைய ஜாதகத்தில் பார்த்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதை முக்கியமான ஒரு 5-6 விதிகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். அந்த விதிகளை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 85% நிச்சயம் அந்த பலன் சரியாக வரும். அந்த நம்பிக்கை நிறைய இருக்குது. சரி, ஏன்னா அந்த ஜாதகத்தில் எல்லா ஜாதகத்திலும் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் இந்த 6 விதி நிச்சயமாக அதில் பொருந்தும். ஸோ 85% பலன் கரெக்டாக இருக்கும். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது காதல் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லலாம். அதில் முதல் விதி என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் அப்படின்றத மனசு ஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானம். இந்த காதல் அப்படின்னு சொல்கிறது 5ஆம் இடம் தான். 7ஆம் இடம் வாழ்க்கை துணை, திருமணத்தை பற்றி சொல்கிறது. அப்போ இந்த காதல் திருமணம் அப்படின்னு வரும்போது 5ஆம் இடமும் 7ஆம் இடமும், 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒன்று கூடி இருந்து அது ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்தால், அல்லது 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் தனித்தனியாக இருந்தாலும் அவங்க ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எந்த லக்னமாக வேணா இருக்கலாம், அது விஷயம் இல்லை. 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒன்று கூடி 2 பேரும் ராகு சாரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது 5ஆம் அதிபதி ராகு சாரத்திலும் 7ஆம் அதிபதி ராகு சாரத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு நிச்சயம் காதல் திருமணம் நடக்கும். அடுத்தது 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒன்று கூடி நல்ல நிலையில் இருந்து 7இல் ராகு இருந்தால் இவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட். அதாவது உங்கள் லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியும் ஒன்று கூடி ஏதேனும் ஆட்சி பெற வீட்லையோ இல்லை அதோட நட்பு வீட்டிலேயோ அமர்ந்திருந்து ஏழில் ராகு தனித்து அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். ஏன் ராகு இந்த இடத்துல அடிக்கடி ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறோம்? ராகு தான் மாற்று கலாச்சாரம், மாற்று இனம், மாற்று மதம், மாற்று ஜாதி, வேற வேற இருக்கிறத விட்டு டோட்டலாக மாற்றத்தை கொடுப்பது தான் ராகு. ஸோ மாற்று கலாச்சாரத்தை தரக்கூடியதான் ராகு. ஸோ அதனால் இந்த ராகு தான் இதில் ரொம்ப முக்கியமாக ப்ளே பண்ணுறது இந்த காதல் திருமணத்தில். ஸோ அப்போ அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்று கூடி இருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து நல்ல நிலையில் இருந்து கெடாமல் இருந்து ஏழில் ராகு மட்டுமே அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். இது ஒன்று. அடுத்தது ஐந்தாம் அதிபதி நல்ல வலு பெற்று ஒரு ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்து ஏழாம் அதிபதி ராகுவோடு அமர்ந்தோ அல்லது ராகு சாரத்தில் நின்றாலும் காதல் திருமணம் நடக்கும். அதாவது அஞ்சாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு ஸ்தானபல ரீதியாக ஆட்சியோ உச்சமோ பெற்று நல்ல நிலையிலிருந்து ஏழாம் அதிபதி ராகு சாரத்திலோ இல்லை ராகுவோட பின்னப்பட்டிருந்தாலும் காதல் திருமணம் நடக்கும். அடுத்தது இது ஒரு முக்கியமான பாயிண்ட், அது என்னை பொறுத்தது ஒரு கோல்டன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த மூன்று அதிபதி மட்டுமே ஒன்று கூடி ஒரு ராசியில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் காதல் திருமணம் நடக்கும். இது 99% இந்த பாயிண்ட் வேலை செய்யும். அந்த 1% கூட ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம்னா, சப்போஸ் ஏதாவது லக்கணம் அந்த கிரகங்களோட டிகிரி சப்போஸ் மாறி இருந்து ரொம்ப டிஃபராக இருந்தாங்கன்னா மாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் 99% இந்த பாயிண்ட் கரெக்டாக வரும். ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் மூன்றும் ஒன்று கூடி, அது எந்த கிரகமாக இருக்கலாம். அது சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணம் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கடக லக்கணம் 5 கூடிய அதிபதி செவ்வாயா வருவார், 7 கூடிய அதிபதி சனியாக வருவார், 11 கூடிய அதிபதி சுக்கிரனா வருவார். இந்த இடத்துல சொல்லலாம் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது, செவ்வாய் சுக்கிரன் ஆகாது. அந்த கான்செப்டில் இதில் வேலையே செய்யாது. எனி லக்கணம் 5, 9, 11 இந்த மூன்று ஒன்று கூடி எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் வேறு எந்த கிரகத்தின் பார்வை சேர்க்கை பெறாமல் இருந்தால் இவருக்கு நிச்சயம் காதல் திருமணம் தான் நடக்கும். 99% காதல் திருமணம் தான் நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது கேரண்டியான சுத்தியா, என்னை பொறுத்த அது ஒரு கேரண்டியான பாயிண்ட், கோல்டன் பாயிண்ட்னே நான் சொல்லுவேன். இது என்ன கான்செப்ட்னா, ஐந்தாம் இடத்தை கழிச்சா ஐந்தாம் இடத்துக்கு 5 7ன்னு சொல்லக்கூடிய கிரகங்களாக வருவாங்க. அது லக்கணத்துக்கு 5 9 11. அது அஞ்சாம் இடத்துக்கு 5 7 ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்துக்கு 5 7 கூடிய அதிபதியும் ஒன்று கூடினால் காதல் திருமணம் நிச்சயம் நடக்கும். அதுதான் லக்கணத்துக்கு 5 9 11ன்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்று கூடி இருந்தாலும் காதல் திருமணம் கைகூடும். ஐந்தாம் அதிபதி என்றது மனசு ஸ்தானம் சொல்கிறோம். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம், அபிலாசைகளை தரக்கூடிய ஸ்தானம், அதாவது நம்ம ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஸ்தானம். அப்போ ஆசை, கனவு, மனசு ஸ்தானம்ன்றது 5. அந்த ஐந்தாம் இடத்துக்கு சப்தமஸ்தானம்ன்ற அந்த ஆசைகளை நிறைவேறக்கூடிய ஸ்தானம் லக்கணத்துக்கு 11ஆம் இடம். அப்போ அந்த 5 11 ஒன்று கூடி இருந்தாலும் காதல் கைகூடும்.
அது திருமண பந்தத்தில் முடியணும் அப்படின்னா அந்த ஏழாம் இடம் வலுத்து நிற்கணும். இல்லை ஏழாம் இடத்த அதிபதி ராகுவோடவோ ராகு சாரத்திலேயோ இல்லை நல்ல நிலையில் இருந்தாலும் ராகுவோட தான் இருக்கணும்னு சொல்ல வரல. 5 5 11 1 கூடி இருந்தாலும் இந்த ஏழாம் அதிபதி அதுக்கு நட்பு தளத்தை கூடியிருந்து நல்ல நிலையில் இருந்தாலும் காதல் திருமணம் நடக்கும். ஒரு உதாரணம் கடக லக்கணத்தை சொல்லுவோம். கடக லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய், செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று கூடி நிற்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இது சிறப்பு. அதாவது சிறப்பு மீன்ஸ் காதலுக்கு சிறப்பு, பொதுவாக சிறப்புன்னு சொல்ல வரல. நிறைய பேர் சுக்கிரன் செவ்வாய் கூடினா திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது சார், 2 கல்யாணம் ஆச்சு சார் அப்படிலாம் யாரும் கேட்டுறாதீங்க. சுக்கிரன் செவ்வாய் கூடினாலே 2 கல்யாணம்லாம் ஆகவே ஆகாது. சில பேருக்கு ஆகும், அது சில லக்கணத்துக்கு விதிகளை பொறுத்து. சரிங்களா? ஒரு கடக லக்கணத்துக்கு 5 கூடிய அதிபதி செவ்வாய் 5இல் அமர்ந்து அதனோடைய சுக்கிரன் பின்னப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு காதல் வசப்படும், இல்லை சந்தேகமே வேணாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி 11 அதிபதி ஒன்று கூடியிருக்காங்க. இந்த ஏழாம் அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று அது ராகு சாரத்தில் நின்றிருந்தாலோ அல்லது 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து புதனோட வீற்றிருந்தாலோ, அந்த இடத்துல புதன் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரன் இந்த இருக்காருன்னா அந்த புதன் இருக்க வாய்ப்பு கிடையாது. சரி, 12ஆம் இடத்தில் தனித்து சனி அமர்ந்து பெற்றிருந்தாலோ, அந்த இடத்துல ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்லது சனி உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்து பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். அதாவது ஐந்தாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்று கூடி நல்ல நிலையிலிருந்து ஏழாம் அதிபதி வலிமை பெற்றிருந்தால் அல்லது ராகு சாரத்தில் நின்றால் அப்படின்னாலும் இவங்களுக்கு காதல் திருமணம் நிச்சயம் நடக்கும். சரிங்களா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை வச்சுன்னு சொல்லலாம். பட் இந்த சுக்கிரனை சுக்கிரனை மட்டுமே வச்சு சொல்லக்கூடாது. ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு இன்னொரு செகண்டரியாக வந்து நம்ம சுக்கிரனையும் கன்ஃபர்மேஷன் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்று கூடி நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சுக்கிரன் வலிமை பெற்று, சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ ஸ்தானபல ரீதியாக வலிமை பெற்று அல்லது திரிகோணத்தில் அமர்ந்திருந்து அல்ல அதே போல் அம்ச கட்டத்தில் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு காதல் திருமணம் நிச்சயம் கைகூடும். ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்னா சுக்கிரன் மட்டுமே நல்லா இருந்துட்டா காதல் திருமணம் சொல்ல வரல. ஒரு ஜாட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கும், சார் என் ஜாட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்காரு, எனக்கு ஏன் காதல் திருமணம் நடக்கல அப்படின்னு யோசிக்காதீங்க. சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும்னா அப்போ அதுக்கு ஏற்றமாக ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் இருந்து சுக்கிரனும் ராகுவோட கூடியோ அல்லது ராகு சாரத்திலோ அல்லது ஆட்சி உச்சம் ஸ்தானபல ரீதியாவோ அம்ச கட்டத்திலும் நல்ல நிலையில் நின்றால் இவருக்கு காதல் திருமணம் நடக்கும். அதேபோல் ஐந்தாம் அதிபதி 5க்கு 5ன்னு சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியின் தொடர்பு பெற்று இருந்து ஏழாம் அதிபதி அந்த ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி ஒன்று கூடி இருந்து ஏழில் ராகு இருந்தாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். இது ரொம்ப குழப்பிட்டான்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்று கூடி, மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்று கூடி, அல்லது ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்று கூடி இருந்து ஏழில் ராகு இருந்தாலும் காதல் திருமணம் நடக்கும். ஆனால் இதுலலாம் ரொம்ப விஷயம் இல்லை அப்படின்னா, இப்போ இந்த சொன்ன பாயிண்ட் வேறு எந்த கிரகங்களும் சேர்க்கையோ பார்வையோ பெறக்கூடாது. அந்த இடத்துல அப்படி இருக்குன்றது டோட்டலாக மாற்றி விட்டுரும். இதே கடகலக்கணத்தை திருப்பி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். இப்போ கடகலக்கணத்துக்கு 5 கூடிய செவ்வாய், பாக்கியாதிபதி குரு. இந்த செவ்வாயும் குருவும் ஒன்றா நிற்கிறாங்க, ஒன்றா இருக்கு, 5லே இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியது சனி. அந்த ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் அதிபதி புதன். அந்த சனி புதன் கூடியிருந்தாலோ அல்லது சனி சுக்கிரன் கூடியிருந்தாலோ ஏழாம் இடத்துக்கு 5 கூடிய, ஏழாம் இடத்துக்கு 5 கூடிய அதிபதி, லக்கணத்துக்கு 11 கூடிய அதிபதி. இந்த மாதிரி அந்த சனி சுக்கிரன் ஒன்று கூடி இருந்தாலோ, அதே மாதிரி குருவும் செவ்வாயும் ஒன்று கூடி இருந்தாலோ, ஏழில் ராகு நிற்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கும் காதல் திருமணம் நடக்கும். சரிங்களா? இதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு இது வரும்போது நமக்கு கன்ஃபர்மேஷன் சுக்கிரனையும் பார்த்து தெரிஞ்சேன். இந்த இடத்துல சுக்கிரன் ராகு சாரில் நிற்கிறாரா, இல்லை சுக்கிரன் நல்லா வலிமையாக இருக்காரா, திரிகோணத்தில் நிற்கிறாரா, லக்கணத்துக்கு திரிகோணத்திலேயோ அல்லது ஆட்சி உச்சம் ரீதியாக ஸ்தானபல ரீதியாவோ அம்சத்தில் நல்ல நிலையில நிச்சயம் காதல் திருமணம் நடக்கும். ஸோ இப்போ இந்த சொன்ன ஒரு 6-7 பாயிண்டில் ஏதேனும் ஒரு 3 விதி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும், காதல் கைகூடும், காதல் திருமணம் நடக்கும். இதில் சந்தேகமே இல்லை. காதல் வெற்றி பெறுமா அப்படின்னா இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு காதல் வெற்றி பெறும். சரிங்களா? ஸோ காதல் வெற்றின்றது காதல் திருமணத்தில் முடிந்தால் மட்டுமே அது காதல் வெற்றி, அது அதோட முடிஞ்சு போச்சு. பட் காதல் வெற்றி பெறுவது பெரிய விஷயம் இல்லை, அந்த திருமண வாழ்க்கையை வெற்றி பெறணும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நீங்கள் காதலிக்கும் போது உங்கள் பெற்றோர்களை எதிர்க்க தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டீங்கன்னா அவங்களே போற்றி வாழ்த்தவும் செய்வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் தான் நிறைய பேரோட வாழ்க்கை பிரச்சனைக்கும் கேள்விக்குறியாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ காதல் திருமணம் அமையணும், காதலில் வெற்றி பெறணும். அந்த காதல் வெற்றின்றதே திருமணத்தில் முடிந்தாலே அது காதல் வெற்றின்னு தான் அர்த்தம். ஸோ அப்படிமா அந்த அமையணும்னா இந்த 6-7 பாயிண்ட் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது 3 பாயிண்ட் இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு காதல் திருமணம் கைகூடும், காதல் வெற்றி பெறக்கூடிய அம்சம் நிச்சயம் உண்டாகும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.